திருச்செந்தூரில் SIR முகாமில் அலுவலர் ஒருவர் மீது மது அருந்திவிட்டு திமுகவினருடன் இணைந்து தங்களுக்கு வேண்டியவர்களின் விண்ணப்பங்களை மட்டும் நிரப்பிக் கொடுப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. இந்தியா முழுவதும் நடைபெற்று வரக்கூடிய வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த கணக்கெடுப்பு முகாமின் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் நகராட்சிக்குட்பட்ட 21வது வார்டில் நடைபெற்ற சிறப்பு முகாமில் பணியில் ஈடுபட்டிருந்த அலுவலர் ஒருவர் மது அருந்திவிட்டு திமுகவினருடன் இணைந்து செயல்பட்டதாக பொதுமக்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். திருச்செந்தூரில் நடைபெற்ற இந்த முகாமில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று காலை முதலே ஏராளமான பொதுமக்கள் தங்களது வாக்காளர் திருத்தம் மற்றும் புதிய சேர்ப்பு விண்ணப்பங்களை அளிப்பதற்காக முகாமிற்கு வந்திருக்கிறார்கள். அப்பொழுது விண்ணப்ப படிவங்களை நிரப்ப நியமிக்கப்பட்டிருந்த அதிகாரியின் இடத்தில் மற்றொருவர் அமர்ந்து பணியில் ஈடுபட்டிருந்ததாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இது குறித்து அவரிடம் விளக்கம் கேட்டபோது அவர் முறையாக பதிலளிக்கவில்லை என்றும் மேலும் அவர் மது அருந்தி இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. மது போதையில் இருந்த அந்த அலுவலர் திமுகவை சேர்ந்த ஒருவருடன் இணைந்து தங்களுக்கு சாதகமானவர்களுக்கு மட்டும் அந்த மனுக்களை நிரப்பிக் கொடுப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். முகாம் நடைபெற்ற பள்ளியின் உள்ளே திமுகவை சேர்ந்த ஒருவர் அமர்ந்து விண்ணப்பங்களை சரிபார்த்து நிரப்பி அனுப்புவதாக அவர்கள் புகாரை கூறியிருக்கிறார்கள். பொதுமக்களிடமிருந்து தொடர்ந்து புகாரை வந்ததை அடுத்து சம்பந்தப்பட்ட அதிகாரியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் உடனடியாக முகாமிற்கு வருகை தந்து இது குறித்து விசாரணை நடத்தி வருகிறார். அது மட்டுமில்லாமல் தங்களுக்கு கூடுதலாக பணிகள் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் இந்த பகுதியில் பணியை பார்க்கும்போது ஒருவரை மாற்றி விட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இருப்பினும் அதிகாரிகளின் இந்த பதில்களை ஏற்க முடியாத பொதுமக்கள் தற்போது அதிகாரிகளை நோக்கி அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்து அங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை வருகிறது. நிலைமை மோசமானதை அடுத்து பொதுமக்கள் இது குறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் தற்பொழுது முகாமிற்கு விரைந்து வந்த போலீசார் இது குறித்து தீவிர விசாரணை ஈடுபட்டு வருகிறார்கள். மது அருந்திவிட்டு பணியில் ஈடுபட்ட அலுவலர் மற்றும் கட்சி தலையீடு குறித்து முறையான மற்றும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முகாமிற்கு வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள். பராசக்தி.
தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி சரவணன்.
18 21மா?
ஆமா.
24 வாங்குறாங்க.
பரமேஸ்வரன் யாரு?
எதுக்கு
நீங்க எதுக்கு உட்காரல காலையில இருந்து?
ஏங்க, எனக்கு வேற பாட்டு போட்டு அவர் ஃபீல்ட் அசிஸ்டன்ட், அவரும் இந்த பிஎல்ஓ தான்.
அவருக்கு இந்த ஃபார்மை ஃபில் பண்ணவே தெரியல. அவரை எப்படி நீங்க போட்டீங்க? மக்கள் ஓட்டெல்லாம் காணாம போகுதா? ஏன் பயந்து போறீங்க? வாங்க. இல்ல, இதுல என்ன எழுதணும்னு கேட்டா, இதுல யார் பேர் எழுதணும்னு கேட்டா தெரியல.
ஸ்டாஃபுக்கு வேலையா இல்ல கட்சிக்காரங்களுக்கு வேலையா சார்?
பரமேஸ்வரன் எங்க? இந்த காலையில இருந்து பரமேஸ்வரன் இல்ல. பரமேஸ்வரன் தானே.
இது என்ன பார்க்கல?
180 உங்களுக்கு
அப்ப எப்படி மாத்தி யாரும் பிரிண்ட் போட்டாங்க?
சார், அது மொபைல் நம்பர் பாருங்க. இந்த மொபைல் நம்பர் அடிச்சா சீதாலட்சுமி ஒரு லேடி இருக்காங்க.
மொபைல் நம்பர் உங்களுக்கு வரல. எனக்கு வரல. சரி சரி, இருங்க. முதல்ல இது பிரிண்ட் ஆகி வந்திருக்குல்ல, இந்த பூத்து இந்த ஃபார்மேட்ல இவர் இருக்கிறது 188 இவர் தான் போட்டிருக்காங்க.
அவங்க கேட்டா
அசைன் பண்ணி அனுப்பிச்சு விட்ருக்காங்க. நம்ம அசைன் பண்ணதில்ல, எலெக்ஷன் கமிஷன் வந்து அசைன் பண்ணி இவர் போட்டுட்டாங்க. இவருக்கு அசிஸ்ட் பண்றதுக்கு தான்.
ஓகே.
இவருக்கு சப்போஸ் தெரியலன்னா கொடுக்குறது.
நீங்க சொல்றதெல்லாம் ஏத்திக்கிறோம், எல்லாத்தையும் ஏத்திக்கிறோம்.
சரி,
ஆனா அவருக்கு ஒண்ணுமே தெரியலையே.
அதெல்லாம் விடுங்க. குடிச்சிருக்காரு, டிடி எடுத்து செக் பண்ணுங்க. குடிச்சிருக்க அதிகாரி தான் நீங்க வைப்பீங்களா சார்?
குடிச்சிருக்கீங்களா?
இப்ப டிடி எடுத்து செக் பண்ணுங்க சார். அப்படி இல்லைன்னா ஏன் மேல வழக்கு?
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.